It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போது 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சண்டை வந்து போயிட்டுருக்கு. ஸோ கானா பாலுக்கும் கூல் சுரேஷ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு சண்டை வந்து போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா வந்து ரெண்டு எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கூல் சுரேஷ் வந்து வெளியே போகும்போது வந்து கையில் இப்போ ஒரு மங்கியை வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் எப்பயும் வழக்கம் போல் வந்து புறா வாரம் முயல் வாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவார்ல, இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்ததுனால அங்கே ஒரு இருந்த மங்கியை வந்து கையில் எடுத்து வச்சுக்கிட்டாரு. ஸோ அந்த மங்கியை வந்து எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க, இந்த மங்கியை எடுத்து தான் வெளியே போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ கானா பாலா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆமாம் ஆமாம் அதை மட்டும் தான் எடுத்துகிட்டு போனோம், பரிசெல்லாம் கிடையாது நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உங்களுக்கும் பரிசு கிடையாது எனக்கும் பரிசு கிடையாது அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா உடனே கூல் சுரேஷ்க்கு காண்டாயிடுது, எனக்கு பரிசு இல்லை அப்படின்னு சொல்லும் போது மட்டும் என்ன அவ்வளோ சந்தோஷம் மூஞ்சில், அவ்வளோ காண்டில் பேசுகிறே என்ன கதை அப்படிங்கிற மாதிரி வந்து கூல் சுரேஷ் வந்து கானா பாலாட்ட கேட்க, அப்படியெல்லாம் இல்லை மக்கள் கொடுத்துருப்பாங்கல்ல பரிசு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மாதிரி ரெண்டு பேருமே வந்து சண்டை போடுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்து ஒரு ரெஃபர் பண்ணுறாங்க, கமல் சார் வந்து சொன்னார் இந்த மாதிரி நீங்கள் இப்போ இங்கே பேசுகிற மாதிரி உள்ளே பேசியிருந்தீங்க அப்படின்னா நானே கை தூக்கியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார், அதுவே வந்து பெரிய வெற்றி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு உடனே கானா பாலா கலாய்க்கிறாரு. ஆமாம் அவர் சும்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார், அதை போய் சீரியஸாக எடுத்துக்கிறதா, இது வந்து நமக்கான கேம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் சேர்த்து சேர்த்து வச்சு சொல்லிகிட்டு இருந்தார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து நான் பேசட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே வந்து பார்த்திங்கன்னா இவர் ஃபஸ்ட் நாள்லேருந்து நான் விஷயத்தை எடுக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கானா பாலா வந்து சொல்ல, என்னத்தை ஃபஸ்ட் நாள்லேருந்து நீ எடுப்ப, என்னத்தை பண்ண, அப்படி என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சண்டை போடுற அளவுக்கு வந்து போயிட்டாங்க. சரி விடு, கானா பாலா இருந்துட்டு சரி விடு இனிமேல் பேசி என்ன பிரயோஜனம், நம்ம எப்படி எது பேசினாலும் கேமராவில் காட்ட மாட்டாங்க அப்படின்னோடனே, ஓ அப்படின்னா நீ கேமராக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டுருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுட்ருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ நாம் ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான், எதுக்கு சண்டை போடுறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை நடக்குது. ஸோ எங்கே பாயிண்ட் பேசினாலுமே ரெண்டு பேருமே வந்து முட்டிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.